வேற என்ன? நான் போராடியே போவேன்.
உறவுகளே வாசத்தை மணந்து பாருங்க, ஒவ்வொரு அளவோட.
தண்ணி பிடிச்சிருக்கല്ലോ.
கொஞ்சம் உறிஞ்சி எடு பாருங்க. இதுக்கு தான் சொல்கிறேன், வீட்டில் ஒரு வயசு போனாக்கள் இருக்கணும் இருந்தால் தான் கொஞ்சம் கலகலப்பாக இருக்கு. அம்மா I love you. Right, உறவுகளே பார்த்து பழகுங்க அப்படியான சமையல்களை. சோறை விட இறால்லாம் கூட கிடக்க. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நம்பிக்கையா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்துட்டு ஆ ஓ மாமரத்துக்கு இல்லாமல் நிற்கிறோம்.
மாமரத்துக்குங்கள மாமரத்துக்குங்கள
அதாவது வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னால் வந்து நிற்கிறோம். அப்போ ஏன் நம்ம அன்றைக்கு நாங்கள் நிற்கிறோம்?
இன்றைக்கு நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்.
ஓ, இன்றைக்கு நாங்கள் வீடியோ வளமையாக தான் வீடியோ எடுக்கிறாங்க. இன்றைக்கு என்ன வீடியோ எடுக்க போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் ஒரு ரைஸ் இறால்.
ஆ அதாவது இன்றைக்கு ஒரு ரைஸ் தான் வந்து செய்ய போகிறோம். அதாவது இறாலில் இன்றைக்கு ஒரு ரைஸ் செய்ய போகிறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போகிறீங்க. ஒரு வேளை உண்மைக்குமே பாருங்க, அம்மா இன்றைக்கு வித்தியாசமாக வந்துட்டு ரைஸ் செய்ய போகிறோம். அன்றைக்குமே வந்து நாங்கள் அவிஸ் செஞ்சினாங்களே என்ன பின்னால் இருந்தால் வந்து அவிஸ் செஞ்சினாங்க.
ம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அப்போ இன்றைய தினம் நாங்கள் இன்றைக்கு இறாலில் ரைஸ் செய்ய போகிறோம். என்ன ரைஸுக்கு தேவையான எல்லாமே வந்து அம்மா எடுத்து, அதாவது இறால் ரைஸ் இறால் ரைஸ் இறால் ரைஸ் ஆ இறால் ரைஸ் தான் வந்து செய்வோம்.
ம் சரி, நீ கதை
தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறக்கு முன்னே சென்னைக்காரன் பஸ் டைம் பாருங்கண்டா, வீடியோ போகிறக்கு முன்னே சென்னைக்காரன் பஸ் டைம் பாருங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நேற்று எதுவுமே ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்து வீடியோ எதுவுமே நாங்கள் பதிவு செய்யலை.
அம்மா.
அப்போ நேற்றையான சேர்த்து இன்றைக்கு வந்து ஒரு ஐடியா பதிவு செய்யணும்னா இருக்கிறோமே நான் காய்ச்சி கொண்டு
ம் நேற்று கொஞ்சம், இன்றைக்கு கொஞ்சம்
இன்றைக்கு கொஞ்சம் உண்மைக்கு வந்துட்டு இறால் ரைஸ்ன்றது வேறு லெவலில் இருக்கும். சிக்கன்கள் போட்டாலே வந்து நல்லா இருக்கும். அது வந்து இறாலில் வந்து ஒரு வித்தியாசம் டேஸ்ட் இருக்குன்னு அந்த இனிப்பு கொஞ்சம் வந்து இருக்கும், நல்லா டேஸ்ட் ஆகும். அம்மா செய்ய போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எங்களுக்கு வந்து இது ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் எப்படி அந்த இறால் ரைஸை செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாமே. நாங்கள் வந்துட்டு எல்லாமே வந்து எடுத்து வச்சு போட்டு இருக்கிறோம்.
பாருங்க.
இங்கே வந்துட்டு அம்மம்மா பார்த்தா தெரியும். அம்மம்மா என்ன செய்கிறீங்க?
நான் இருக்கிறேன்.
நெருப்பட்டியோட இதை விளையாடுற மாதிரி கிடக்கு.
விழுந்து போச்சு, விழுந்து போச்சு நெருப்பு.
என்னண்டு எங்கே போகிறீங்க?
அந்த அடுப்பு முட்டப்படுறா.
ஆ ஓகே அம்மா, இப்போ நாங்கள் அந்த இறால் ரைஸுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமே அம்மா.
ஓ, இங்கே இது வெங்காயம், மூன்று வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
இங்கே பாரு. ம் ஓ ஓ
கேரட் உண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, இஞ்சி உள்ளி, மற்றது லீஸ்ட்டு,
ம் ம் இங்கே லீக்ஸை பாருங்க. அம்மா வந்து ஃபுல்லாக வெட்டி வச்சுக்க என்ன.
மற்றது இது இறால்.
ம் அம்மம்மா சொன்ன மாதிரி வந்து வெள்ளை இறால்லாம் பண்ணி வந்தேன் நான்.
ம் சரியோ.
இறால் ஓ இது
இறாலுக்கு முதல்ல இது மிளகாய் தூளுவல், உப்பு தூளுவல், இதுவெல்லாம்.
ம் ம் ம்
இறாலுக்கு முதல்ல உப்பு போடுவோம் பொரிச்செடுக்க.
நாளை பொரிச்செடுக்கணுமோ?
ம் சரியோ.
ஆ எனக்கு அரைவாசி வைங்க சாப்பிட்றாங்க.
ஆ பிறகு பார்த்தீங்கன்னா இது அதை காட்டு.
ம் அந்த சோறக்காட்டை இல்லையம்மா, இது என்ன தூளனேம்மா?
இது அந்த காஷ்மீர்
அம்மா என்ன இப்படி கிடக்கு பார்க்க, என்ன
மிளகாத்தூள்,
குங்குமம்
குங்குமம் மாதிரி கிடக்கு.
மற்றது மஞ்சள் தூள்,
உன்னோட புடிச்சு வேண்டாம்.
ம் ஐயோ கண்ணுக்கு கொட்டினா பிடிக்கும்.
எல்லாம் போட்டு
இது அந்த ஒரு படத்துலேயேம்மா ஜெயம் ரவி சாப்பிடுவோம் தெரியுமே சோறு தெரியுமே.
பூச்சம்மா.
ஆமா அம்மா இந்தியாவில் அம்மானே
பொச்சு வேணும் கொஞ்சம் பொச்சு கேட்டான்.
ஆ
ஜெயம் ரவி அந்த வீட்டை வேலை செய்கிறாக்காண்டி மாட்டை கொட்டிருக்கேன் சாப்பிடுவான் தெரியுமே சோறு இப்படி தூள் தூளும் போட்டு.
ம் இதை தான் போடுறது. அவர் உரைக்கிற மாதிரி நடிப்பார். இது பெருசாக உரைப்பில்லை. அந்த விழாப்பது ஐயா விழாப்பதம்மா.
ஆ நீங்கள் அடுப்பம் போடுங்க அம்மா பண்ணுறா
இந்த தூள் போட்டேப்பன்
போடுங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். ஓகே.
ஆ
ம் அம்மாம்மா காசு இல்லாத நிலைமை என்ன சேஞ்ச் என்னத்தை ஃபீல் பண்ணுறீங்க?
நான் கோதாரியே போவேன், போய் ஜாடியன் கிடக்கும் உண்டு.
இல்லையா அம்மனே? இல்லையா அவரோட ஓ கோதாரிங்கண்டா என்ன நினைப்பம்மா? ஆமா
கோதாரியன்றது தான் சொன்னேன்.
ஆ வீட்டை வேறுங்க கிச்சனை வந்து குசினி என்று தான் சொல்றது.
அப்படின்னு சொல்லலாம். இங்கே பார் எல்லாம் பிரட்டி வச்சு கிடக்கு.
எங்கனோட விறக வந்து விறகுன்னு தான் சொல்றது என்ன?
விசம் பார்,
ஆமா இருந்தாங்க அதை பிடி அம்மா அதை பிடிச்சி போறீங்க இருக்கா?
எனக்கு பவு குடிக்க அந்த பவுடிக்கா கிடக்கு,
ஆ
பவுடிக்கா கிடக்கு.
இங்கே பார். இதை
ஆ ரைட். இதைத்தான் அம்மா சொன்னா இங்கே பாருங்க சோறெல்லாம் வந்துட்டு அந்த முந்திரிய பருப்பு.
இதுக்கு நாங்கள் எல்லாம் போட்டு கிடக்கு. காஜு மற்றது பிளாம்ஸு அப்படின்றத மினுசுக்கு இருக்கும்.
ம் ஓ ம்
அதோட ஒரு வாசத்தை பார்.
ஆ உறவுகளே வாசத்தை மணந்து பாருங்க வேற லெவலில் வாசத்தை பாருங்க உறவுகளே.
ஐ
இஞ்சி பாருங்க இப்போ இறாலுக்கு வந்து எல்லாம் போட்டு பிரட்டி வச்சு கிடக்கு. இப்போ அம்மம்மா தான் அம்மம்மான்ற ஐயெல்லாம் இப்போ எல்லாம் கிடக்குது.
அம்மா தான் பொரிக்க இல்லையா மல்லி போட போகிறோம். நான் ஒரு கப்பு இருப்போம்.
என்ன அம்மம்மா அம்மம்மா அடுப்பு மூட்டுறதெல்லாம் எல்லாமே கிடக்கு.
பாதி மினுசு வந்தாலும் வந்து வேலைக்கு
அப்போ நாயிலே என்ன குலைக்கிறது?
நாயண்டா நாயன் வளர்க்குற
அது நான் என்றா கிடக்கும் தானே,
ஆ குலைக்கிறாங்க.
நாயன் வளர்க்குற நாங்களே என்ன வளர்க்கல சொல்லுவாப்போம்.
ஆ ஆனால் எல்லாரும் விட நாயும் போட்டா நிற்கிது.
கிடக்கு வந்து
அதான் நாங்கள்
பின்ன இதில் வந்தால் சரி ஏழு மணி அப்புறம் வந்தால் எல்லா நாயும் நிற்கும் லைனில்.
நாங்கள் நான் வளர்க்கலன்னா எங்களை விட இருக்கு.
ம் ரெண்டு நாய் நிற்கிது வீட்டு.
அடுப்பு கிழிஞ்சு போச்சு.
அன்னைக்கு புட்டு வச்சுட்டாக்க புட்டு உள்ளுக்க விழுந்துட்டு.
அது மற்ற புத்தகம் கவுந்து அது உப்புடிப்பே கிடக்கு.
எண்ணெயை பெஸ்ட்டு விடுவோம்.
ஓம் எண்ணெயை விடுவோம். அம்மம்மா அந்த கோழி அப்படியே பொடி பிடிச்சவனா பொறிக்கலாம். பின்னால் வேறுங்க அம்மம்மா ரெண்டு லெக் பீஸ் வரும். ஆமாம் மானே பதிப்பேன் மானே.
பொறிச்சு தின்ன குடிச்சு.
அம்மம்மாவுக்கு கோழின்ற கழுத்து தான் பிரிப்போம் என்ன.
ஆமாம், நான் போய் வரேன். இந்த இறாலை போட்டு பொறிக்கிறியோண்ணே? ஆ அங்கே இருக்க கறியை பார்த்தீங்க.
ஆ இந்த ஒப்ப
ஐயோ நான் சொன்ன வீட்டை நாங்கள் நான் வளர்க்கல.
அப்படி இல்லை.
வயசு வந்த நாய் ஒன்று.
டேய், கொதிச்சா தானே எடுத்து போடணும். நெஞ்சு கிடக்கணே.
ஆ
சரிங்க.
கொதிச்சுட்டு கொதிச்சுட்டு
இல்ல
அந்த ஓலை எடுத்து வந்து தம்பியண்டா
என்ன அடுப்பு
கிளம்புங்க. நீ வாங்க, எண்ணெய் வந்துட்டு கொதிக்க விட்டு கிடக்கேனே.
அது கூட சரியில்லை.
அடுப்பு இருந்திருக்கானே.
அப்போ அடுப்பு கீழே இருந்துட்டேனே.
போடாங்கிறார்.
அப்போ இது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கணும் வேணே. வந்துட்டு எண்ணெய் கொதிச்சுட்டு தானே இப்போ இறாலை நாங்கள் வந்து பொரிச்சு எடுப்போம் வேணே. வாவ்,
இது புண்ணியத்தை காணும். அதை போட்டு வேண்டாம்.
அம்மம்மாவுக்கு இதை பொரிச்சு போட்டு ஒரு டிஷ்ஷுக்கா போட்டு கொடுத்தா அம்மம்மா சாப்பிட்டு கொண்டு இருப்பா.
ஆமாம், ஆ உங்களுக்கு இந்த புண்ணி தான் இந்த எங்க
வேறு என்ன? ஆ ஆ ஓ அதான் பெரிய வேலை சொன்னாங்க. இல்லை இல்லையே
ரெண்டு பேரும் காய்க்கணும் பாருங்க. ம் உறவுகள் பார்த்து கொண்டீங்கன்னு ரெண்டு பேரும் மடம் காய்க்கணும்.
பாய் கிடக்குற கதை கத்தானே
சரி, ஓட வச்சா தட்டு தான் சரி. ஆ
பாருங்க, இதுக்கு தான் சொல்கிறேன் வீட்டில் ஒரு வயசு போனாங்க இருக்கணும். இருந்தால் தான் கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும்.
அந்த கேஷ் இருந்தால் மற்றது தெரிஞ்சாங்க.
அதில் எது எது இருக்கலாமா?
காசு இழுத்து கொண்டு வந்து இதில் வச்சு போட்டோம்மா சமைக்கலாம் என்ன.
ஆமா, இது என்னன்னு சொல்லணும் பார்ப்போம்.
அதான் என்ன
மணக்கம் இல்லையோ? நம்ம மூக்கல்ல சுவா கூட இல்லை.
இல்லாட்டிக்கிறாங்க என்ன
மணந்து வாங்க அம்மா, மணக்க கூட.
இது என்ன?
வெங்கட்டுக்கிறார்
அப்புறம் என்ன?
அது என்னண்டா தெரியும்.
ஓ மாமே,
ம் ஆமாம்,
ஓமத்தை கொண்டு போய் வச்சிருக்கிறோமே.
ஓமம் கடைக்கு போட்டு சமைக்கிறானே. நீ பாருங்க
தெரியுது, தெரியுது, இறால் தெரியுது.
இறால் என்ன புத்தி பாருங்க. பொறிங்க கிண்டுங்க மாக்கா.
இதோட வெங்காயத்தையும் பொரிஞ்ச போட போட்டா வரும் இல்லை
எத்தனை முட்டையை அடிச்சு விட போறீங்க?
ஓட போடலாம்.
முட்டையோ?
ஓஹோ இல்லையே.
அம்மா இப்ப அடிப்பேன் எனக்கு முட்டை கதை கதைச்சா
ரைட், உறவுகளே பார்த்து பழகுங்க அப்படியான சமையல்களை. ஏன் இப்போ காங்க கத்திச்சோன்னு சொன்னா காவும் சட்டிக்கா வந்துருப்பாங்க பொறிச்சு கொண்டு.
என்ன வாசம்.
நல்லா இருக்கேன்
என்ன சாதனம்
அதை தான் சொன்னேன் நான்.
இறாலண்ணே.
காலை எனக்கு தெரிஞ்சாலும்
அப்ப என்ன அம்மா கேட்கிறேன்?
அப்ப என்ன வழக்கு
வாசம் என்றா என்ன என்ன
அம்மா இங்க மணந்து பாரு.
அம்மா? அது என்னண்ணே அம்மா? அது
அது கட்டை, இந்த பட்டை, கருவா, ஏலக்காய்.
இவ்வளோ ஒன்று இவ்வளோ ஒன்று எல்லாத்தையும் போடுறதா?
அம்மா இது இப்ப இறாலை பொரிச்சு அள்ளி இதுக்க போடுறது.
ஆ
சேர்ந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை பொரிச்சு அள்ளி போடுறது.
இந்த அந்த அந்த மூணு சட்டியோட அல்ல
பிறகு சாதுவா லீஸ்ட் அதெல்லாம் வதக்கி என்ன மூக்குத்தி
வாத்துவாளி.
பாட்டு வர அந்த மூணு
மச்சத்து கிடைக்கிறதா?
சரி ஓகே, இந்த இறாலெல்லாம் நாங்கள் வந்து பொரிச்சு எடுப்போம்.
இந்த மாதிரி என்ன?
என்ன இப்போ வந்துட்டு இறாலெல்லாம் நல்லபடியாக பொரிச்சு வந்துட்டேன்னு நாங்கள் அள்ளி போடுவோமே.
அதான். ம்
இன்னும் இதுக்குள்ள போடுங்க பக்கம்.
அப்ப என்ன புதுசன்
அப்படியே சோத்து காம்பு போடுறாம்மா.
அதான் சோத்துக்க பாரு, நான் நெய்யெல்லாம் விட்டு.
ஐயா
ஓ
சும்மா நான் நெய் விடையில சும்மா
சாப்பிட மாட்டீங்கல்லானே அம்மா வேலைக்கு.
நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடுவா, நெய் விடையில.
நெய் விடையில நான் சாப்பிடுவேன்.
அம்மாவுக்கு வீட்டில் அரிசி காய்ச்சுமா.
அது காய்ச்சினாலும் எனக்கு தேவை.
கருவேப்பமில்ல, வெங்காயம்,
என்ன
ம் ம்
இஞ்சி, உள்ளி இதெல்லாம்.
ஏன் போகிறேன்?
சரி ஆ அது புறம்பா.
ஏன் ஏன் கருது
இது பெருசா போகுதுன்றே அம்மா.
அது
தூள் அப்படியே பிடிக்குது பார்த்தீங்களே.
உப்பு போட தேவையில்லை, ரெண்டாயிரத்து போட்டு நாங்களே இல்லை.
ம் ம்
பார்த்துக்கோ.
ம் உடங்கு
அடுத்த கட்டம் என்ன செய்யணும்?
என்னத்த இங்கே பார்த்துது
அதுதான் இறாலை பாப்போம். இங்கே பாருங்க உறவுகளை, இறாலை எடுத்து இப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
புல
உப்பு காரம் ஒன்று
ஐயோ
வாயா, இது தேவை. இப்பதான் இறக்கி போட்டேன் நான்.
ம் கொய்யு
ஆ
அது வெடிஞ்சு முருகிறையில் உப்பு காணுமே.
ம்
ம்
ஆ
பாருங்க உறவுகளே, பச்சை பச்சு பச்சை.
சரி, என்னம்மா இது பொடிக்கட்டுமே? ஓகே, நல்லபடியாக பொரிஞ்சிடட்டுமா? இப்போ வந்து ம்
கருவேப்பமில இதெல்லாம் போட்டது. இந்த சட்டிக்கு தான் நாங்கள் இந்த
இது நல்லா பொரிஞ்சிட்டு போல.
கேரட் டைம் போட போகிறோம். இப்படி தான் போடுவோம், நல்லா இருக்கும்.
ம்
இதுக்கு உண்மையாக பார்த்தீங்கன்னா கருதாதில்லை தெரியுமோ?
ஓ அப்படியே சாப்பிடலாமா?
ம்
இப்போ கேரட் இங்கே அம்மம்மா பார்த்தா தெரியுமில்ல, கேரட் சாப்பி கொண்டிக்கிறேன்.
கேரட்
அம்மம்மா அம்மம்மா I love you. ஆமாம் ஓகே, இது வந்துட்டு நல்ல வடிவம் வந்து பொரியணும் என்ன, கேரட்டுமே வந்து வதங்கி கொண்டு வரணும் என்ன.
இதுக்கு தொட்டு உப்பு போடுவோமே.
என்ன கணக்கு கிடக்கா வீட்டு?
இல்லை
ஆமாம்
அது ஐயோ, நான் அம்மாவோட இருந்து இல்லை சாப்பாடு தேடவே மாட்டேன்.
இல்லை கிடக்கு மஞ்சள் தூள்லாம் போட்டு என்ன ஒரு அஞ்சு முட்டை அடிச்சு விட்டா நல்லா இருக்கும் என்ன. ஆமாம்மா அம்மாவா நானேம்மா முட்டை அடிச்சு விட்டா நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஓ
சரி, இப்போ கரெக்டுமே வந்துட்டு பொறி ஓடுது இந்த.
சரி, கேரட் எடுப்போம்.
ஓ எடுங்க மடுங்க, கரெக்டாக பார்க்க பாமா கிடக்கு.
இது கேரட்.
ம்
இன்றைக்கு பின்னுக்கு பிடிச்ச மாதிரி தான் சாப்பாடுகள்.
ம் ம் இப்போ அவங்க தம்பி பள்ளிக்கம் போகிறாங்க, நாங்கள் இனிமேல் சமைச்செல்லாம் கொடுக்குறோமே. சரி ஆமாம், லீக்ஸ் சாப்பிடுவோம்.
இது லீஸ்.
இந்த லீக்ஸு கூட நூறுரூவா கிண்டுங்கம்மா.
லீக்ஸ் எல்லாமே நல்ல வாட்டியா
லிஸ்டில் தண்ணி பிடிச்சிருக்கല്ലോ.
இப்போ கொஞ்சம் உறிஞ்சி எடுக்கணுமே.
ம் அப்போ இதுக்கும் சொட்டு உப்பு போட்டால் தான் பிடி போடும்.
ம் இப்போ எல்லாத்துக்கும் உப்பு போடைக்குள்ள நல்லா இருக்காதுல்ல, உப்பு கூட்டிட்டுமில்ல.
நான் இதுக்கு சோத்து குறைச்சி தான் போட்டேன். இல்லை, நான் சோத்து குறைச்சி தான் போட்டேன்.
ம்
நல்லா இருக்கு.
முன்பக்கம் நாங்கள் சமைக்கலாம், முன்பக்கம் வந்து தேங்காய் விழுந்து என்னோட
அம்மாளை மூன்று தேங்காய் விழுந்துடுது. அதில் ஒரு ஒரு ஆக நிற்கிறது ஒரே ஒரு தென்னை தான். அதுலேயும் ஒரு தேங்காய் ஒன்று விழும். இப்படித்தான் வரும், உரிச்சா இந்த தான் வரும். ஆனால் அம்மா விடா, அம்மா உரிச்சு தான் தருவா.
ம்
உரிச்சு தந்துட்டு நான் அழுதா சொல்லுவா, தான் தெரிய தரேன்.
அதை விட வந்துட்டு அந்த அந்த ம மர தேங்காய் விழுந்தாலும் நோவா பெருசா அண்ணனே.
ஆ
சரி, இப்போ நாங்கள் வந்து இது நல்ல வடிவாக வந்துட்டு பொரிச்சு எடுத்து போட்டு பார்ப்போமே. நான் இது நல்லபடியாக பொரியட்டும்.
கலக்கட்டை இது போடல.
உங்க கலாங்க பார்ப்போம் இருக்கும் போடுங்க கலாங்க அவ்வளோ.
இதுக்குள்ள எத்தனை ஐட்டம்?
ம் ஆமாம், இறாலெல்லாம் பாருங்க மேலால் அப்படி இருக்குது.
ம் ஐட்டம் கூடி.
சரி, ஓகே. நம்ம நாங்கள் அந்த லீக்ஸையும் பொரிச்சு எடுத்து போட்டு பார்ப்போமே. என்ன இப்போ வந்துட்டு லீக்ஸையும் மேலால் இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு என்ன.
ம்
இப்போ அம்மா அந்த லீக்ஸ் எல்லாம் போட்டு பிரட்ட போகிறீங்களா?
ம் என்னது ஐயோ சரி,
அங்கால தூக்கி வைங்க அம்மா. அம்மா இதுக்கு ப்ளம்ஸ் எல்லாம் போட்டவா நல்லா இருக்குமே.
உங்களுக்கு கோப்பை எடுத்து நாங்கள் கொடுத்துரு பிளேட்டில் போட்டு.
ஓகே, நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அம்மா நானும் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணுவோம். நெய் விட்டாக்கா சொல்லாதீங்க, அப்புறம் சாப்பிட மாட்டேன்.
ம் எப்படி
நீங்கள் விட்டு நீங்கள் சொல்லுங்க, சும்மா சொன்னீங்க.
விட்டா நல்லா இருக்குமென்னு நான்.
ஆ
சரி,
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. கண்ணுங்கம்மா வடிவாக்கா. சரி, நான் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே.
போட்டு எடுக்கலே
அது கேங்க அப்படியே கையில்.
அப்படி சொல்லல.
அப்போ எடுப்போம்மா.
இது இப்படி பார்த்து
நல்லா இருக்கு. நாங்கள் இப்போ சாப்பிடுவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. ஓ, அம்மா போடுவோம்.
அம்மாவுக்கு போட்டு
நெய் விட இல்லையா?
இல்லை
குடியனே நெய் போட்டு
என்ன
என்ன
ஆ கொஞ்சம் சாப்பிடுங்க. நான் இங்கே இங்கே எனக்கு நடந்தது இங்கே காங்க இங்கே கொண்டு வந்து காட்டுங்க இருக்கா கிட்ட. நான் தெரிஞ்ச கொண்டாங்க. இங்கே பாருங்க, இறால் எல்லாத்தையும் பாருங்க, இவ்வளோ அது டேஸ்ட் இதாக இருக்குன்னு உண்மையிலால.
உப்பு காணும், உப்பு காணும் இனிப்புக்கு
ஏ இறால் அது ப்ளம்ஸ்.
இதை நீ சாப்பிட்ற வேண்ட கதையோட
ம் ம்
காணும், உப்பு காணும்.
ம் இறால் எல்லாம் சோறை விட இறால் எல்லாம் கூட கிடக்க.
சரி, தந்தூர்
ம்
என்ன சுகம்?
ஆ ம்
ம் அம்மா ஒன்று ஒன்றா தூக்கி கொண்டு வருவா.
ஆ
நான் குடி கொண்டு
வலிச்சிருக்க போட்டு
போடாத காலு.
ஆ உண்மைக்கு வேற லெவலில் இருக்கா? இங்கே மேலாலே வந்து இறால் தாங்களா தானே? இங்கே இப்போ எடுத்துட்டு இப்போ மேலே இறாலை மச்சி போட்டு இங்கே பாருங்க, வச்சுட்டு
அப்படி இப்படி செய்து சாப்பிட்ற கறி இந்த இல்லை.
ம் ம்
கறி நூறு கறி காய்ச்சுற நேரம்
என்ன கறி காய்ச்சி நீ பாவக்காய் காய்ச்சி
பாவக்காய் காய்ச்சினான், பருப்பு காய்ச்சினான்.
ம் இதான் காஜு
காய்ச்சி காய்ச்சி
என்ன கசு கசு
காய்ச்சி
கசு.
பிஞ்சு மிளகா கடி பார்க்க
ஏன் பிஞ்சு மிளகான்னு சொல்லுவீங்க?
பச்சை மிளகா
ஆ உண்மைக்கும் நல்லா இருக்கு.
விசாக்கணும்
அம்மா சொன்ன மாதிரி பிஞ்சு மிளகா.
உப்பு காணுமா?
காணுங்க சதிய தெரியாம செய்யறவனே அம்மா. எனக்கு
தம்பி அப்படியே வா, இங்க ஒன்று சர்ப்ரைஸ் ஒன்று ஓடி வா.
விருது விருது உனக்கு பிடிச்ச சாப்பாடு ஒரு கறியா
தம்பி பள்ளிக்கு தந்து வக்கியா கிடக்கான். இங்க வந்துட்டு போறக்கா வீடியோ எடுத்து கொஞ்சம் வா, உடுப்பு கழட்டாத. தம்பியுமே வந்து வருவான் பாருங்கோ. தம்பிக்கு பிடிச்ச சாப்பாடா எனக்கு அம்மா விரும்பி விரும்பி செஞ்சவா. அதாவது தம்பி வந்தா தான் நான் பா டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். ஓடி வா தம்பி,
தாடியும் சாப்பிடு.
தாடி இருக்கோன்னு இங்கே பாருங்க. அம்மா சொல்றேன் தாடி சாப்பிடுதான்.
நீ ஒன்று எதிர்த்தாவிட்டு
இல்லை.
நான் நடு நடுவில் வா இரு அம்மா குடனேம்மா கொஞ்சம்.
ஆமாம், டீச்சர் போகிறோம். எனக்கு வேணாம்.
இப்ப வேண்டாம் ஆ
தெரியும், வேலைக்கு விட்டனே இருக்குமா? இப்போ பள்ளிக்கு வந்தோடனே
ஓ ஓ
எங்க
அப்ப இப்ப கூட வாவாமா திருப்பி?
இல்லை, மூணு மணிக்கு விடுவாங்க.
எங் எங்க வரட்டாமடா?
அதான்
கொஞ்ச நேரம் மட்டும் தான் படிப்புக்கையா
எங்க வரட்டுமா?
சீசனுக்கு யாழ்ப்பாணம் போறாவாம் இப்ப வரைச்சனவாம் இப்ப
டீச்சர்.
நடுவு என்ன நடுவலாம்
தெரியும்.
விட்டுருக்கலாமே.
டீச்சரை கேட்குற அம்மா வாங்க நடுவில் என்ன அலுவலன்னு
இந்த வெயில் வாங்கிய வேலை சொல்லி இருக்கிறான்.
கொஞ்சம் சாப்பிட்டு தலை கடிக்கிறதுமா, மூச்செல்லாம் அடக்கி எனக்கு.
கேரட்டு பீஸு இறால்
என்ன கொங்குழி போட்டு வந்தாங்க சொல்றேன் மூச்சடக்கு வந்து.
ம் அப்படித்தான் நான் எங்களுக்கு தான் இங்கே எங்களுக்கு பூரா போடுவேன்.
தண்ணி வேண்டாம், தண்ணி வேணாம்.
போய் தண்ணியை பார்த்து குடி போ. இங்கே இருக்க அதுகளை கொண்டு போ.
சரியா உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்கு. கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கு. நீங்களும் ஒரு முறை வந்து செஞ்சு பாருங்க. உண்மைக்கு வேற லெவலில் இருக்கும். உங்களுக்கு ரெண்டு ரெண்டு இறால் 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 போடுங்க அம்மா.
காலமே சாப்பிடல சாப்பிட
ஓ அப்போ நல்லா கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.
இந்தா
ம்.
சரி, நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ காலத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அம்மா வந்து நம்மளாம் எங்கள் can rice செஞ்சு வந்துருக்கா. நீங்களே வந்து ஒரு நாள் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். நாங்கள் முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.